வணக்கம் friends, welcome to S3 Solution. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் கொஞ்சம் வேக்கன்சிஸ் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகுல நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. என்ன போஸ்ட்டுக்குன்னா, இரவு காவலர், அலுவலக உதவியாளர், பதிவுறு எழுத்தாளர். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாவதுலேருந்து எட்டாவதும் 10வதும் கேட்டிருக்காங்க. எழுத்து தேர்வு இல்லை. மாத ஊதியம் வந்து 15,500 ரூபாலேருந்து 50,000 வரைக்கும் போட்டிருக்காங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 18/1/2021 5:45 வரைக்கும் போட்டிருக்காங்க. வாங்க அதை பற்றி டீட்டெயில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்தராக இந்த வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த சீக்வன்ஸ் இன்னும் நான் நிறைய வீடியோஸ் போடுவேன், டெய்லியும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தோட வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா நைட் வாட்ச்மேனுக்கு 2, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 13, ரெக்கார்ட் கிளர்க்கு 1, மொத்தம் 16 வேகன்சி போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா நைட் வாட்ச்மேன் வந்து திண்டுக்கல்ல, அதுக்கடுத்து தொப்பம்பட்டி அதில் போட்டிருக்காங்க. மொத்தம் நைட் வாட்ச்மேன் 2 போஸ்ட்டு. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா குஜிலியம்பாறை, ரெட்டியார் சத்திரம், கொடைக்கானல், ஆத்தூர், பழனி, நத்தம், சாணார்பட்டி, வேடசந்தூர், ஒட்டஞ்சத்திரம், மொத்தம் 13 ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு. ரெக்கார்டு கிளர்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் போஸ்ட்டு. யார் யாருக்குங்கிறது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல வந்து நைட் வாட்ச்மேனுக்கு வந்து ஜென்ரல் வேகன்சி, தொப்பம்பட்டிக்கும் ஜென்ரல் வேகன்சி, குஜிலியம்பாரில் பார்த்தீங்கன்னா எம்பிசியில் ஒரு வேகன்சி, எஸ்சிஏ விமன் டெஸ்டட் விடோக்கு ஒரு வேகன்சி, ரெட்டியார் சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு ஒரு வேகன்சி, கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கும் எஸ்சி அருந்ததியருக்கும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் வந்து ஜென்ரல், அதுக்கடுத்து பழனியில் பார்த்தீங்கன்னா எஸ்சி அருந்ததியர் இது விமன் டெஸ்டட் விடோக்கும், நத்தத்துலேயும் அதே போல் ஜென்ரலில் ஒன்று, எஸ்சி அருந்ததியர் விடோ விமன் கேண்டிடேட்டுக்கு ஒன்று. அதே போல் பார்த்தீங்கன்னா சாணார்பட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்சி அருந்ததியர் டெஸ்டட் விடோக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேடசந்தூரில் வந்து எம்பிசிக்கு ஒன்று, எஸ்சி அருந்ததியருக்கு ஒன்றும், ஒட்டன்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கு ஒன்று. மொத்தம் பார்த்தீங்கன்னா 13 போஸ்ட்டுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதே சீக்வன்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு 8 போஸ்ட் இருக்குது. அது எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டு, ஆத்தூர், ஒட்டஞ்சத்திரம், நிலக்கோட்டை, தொப்பம்பட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டில் ஒரு போஸ்ட்டு, அது ஜென்ரலுக்கு. ஆத்தூரில் பார்த்தீங்கன்னா 2 போஸ்ட்டில் வந்து எம்பிசிக்கும் எஸ்சிஏ விமன் டெஸ்டட் விடோக்கும், ஒட்டன்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பிசி அதர் தன் முஸ்லீமுக்கு, நிலக்கோட்டில் பார்த்தீங்கன்னா 3 போஸ்ட்டில் ஜென்ரல் 1, எம்பிசி 1, எஸ்சி அருந்ததி விமன் டெஸ்டட் விடோக்கு 1, தொப்பம்பட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போஸ்ட்டு, அதுவும் எஸ்சி அருந்ததியர் விமன் டெஸ்டட் விடோ. மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 போஸ்ட்டுங்க. இதோட டீட்டெயில் என்னன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட டீட்டெயில் நான் சொன்ன அந்த மொதல் வீடியோஸோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் இரவு காவலர் 1. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரவு காவலருக்கு வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பொது பிரிவுக்கு வந்து 18லேருந்து 30, பிற்படுத்தப்பட்டோர் 18லேருந்து 32, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் 18லேருந்து 32, ஆதி திராவிடர் 18லேருந்து 35 சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் முன்னாள் இராணுவத்தினர் இருந்தால் 48 வயசு பொது பிரிவினருக்கும், பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு 53 வரைக்கும் இருக்கலாம். இரவு காவலர் வந்து 15,700 ரூபாலேருந்து 50,000 வரைக்கும் இது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஊதியம். அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, இருப்பிடம், ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ் ஆகியவற்றை ஆதாரம் கண்டிப்பாக இணைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி மற்றும் வயது தகுந்த நபர்களிடம் மட்டும் விண்ணப்பங்கள் வரப்பெறும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்றாங்க. தகுதியற்றவங்க விண்ணப்பதாரர் காலி பணியிடம் அறிவிக்கப்பட்ட மாவட்டத்திற்குள்ள வசிப்பவராக இருக்கணும். அதாவது திண்டுக்கல் மாவட்டம் மட்டும்தான் இருக்கணும். அரசு விதிகளின்படி இன சுழற்சி முறை பின்பற்றி நியமனங்கள் மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஜியோ சொல்லியிருக்காங்க 305 306, அதுபடி ஊதியம் படி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 18/1/2021 பிற்பகல் 5:45 மணிக்குள்ள ஆணையர் ஊராட்சி ஒன்றியம் திண்டுக்கல் முகவரிக்கு நேர்லையோ தபால்லையோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காணல் கடிதம் அனுப்பி வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அதுவும் இல்லாமல் இதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ சேனல், நம்ம சேனல்லே இந்த வீடியோஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிஸ்ட் நான் இந்த டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பிடுறேன். நீங்கள் அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது வந்து திண்டுக்கலுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொப்பம்பட்டி ஊராட்சிக்கும் அதே இரவு காவலர் சேம் அதே மாதிரி தான் போட்டிருக்காங்க, வேற எந்த மாற்றங்களும் கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குஜிலியம்பாறை, அதாவது இது வந்து ஃபுல்லாக அலுவலக உதவியாளர் பணி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா அது அலுவலக உதவியாளருக்கு வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சேம் வந்து ஆனால் அலுவலக உதவியாளருக்கு பணி இது ஊதியம் பார்த்தீங்கன்னா 15,700 ரூபா போட்டிருக்காங்க. 50,000 வரைக்கும் பாக்கி. அதே அவங்க கேட்ட முதல்ல கேட்ட அனைத்து நிபந்தனைகளும் இவங்களுக்கும் பொருந்தும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் போட்டிருக்காங்க. இதோட டீட்டெயில் வந்து dindigul.nic.in வெப்சைட்லையும் டீட்டெயில் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நம்மளுடைய வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் இருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணி இந்த பேஜ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதையே நீங்கள் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதிவுறு எழுத்தாளர் 1 ஜென்ரல், இதுலேயும் பார்த்தீங்கன்னா பதிவுறு எழுத்தாளர், அதாவது ரெக்கார்டு கிளர்க்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சேம் கண்டிஷன் தான், திண்டுக்கல் மாவட்டத்துக்குள்ளே இருக்கவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் அதே 18ஆம் தேதி, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதே சீக்வன்ஸில் தான் நான் முன்னாடி போட்ட மாதிரி இதே சீக்வன்ஸில் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. பழனி ஊராட்சி ஒன்றியத்தில் இது அலுவலக உதவியாளர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நத்தம் ஊராட்சி ஒன்றியத்தில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாணார்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில். அதுக்கடுத்து வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில். அதுக்கடுத்து ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில். இதுதான் அதோட உங்களுக்கு விண்ணப்பம், அதாவது இந்த அப்ளிகேஷனுக்கு அந்த போஸ்ட்டுக்கான விண்ணப்பம். இது விண்ணப்பம் டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் ஒரு ஃபோட்டோ ஒட்டணும். இந்த விண்ணப்பத்தை ஃபில்லப் பண்ணி நீங்கள் அவங்க சொன்ன டேட்டுக்குள்ளே அனுப்பணும், கேட்ட சர்டிஃபிகேட்டோட, சரிங்களா? இதுதான் அந்த டீட்டெயில். உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் அனுப்பினேன் பாருங்கள். இதுக்கு அடுத்து அடுத்த போஸ்ட் வந்து அலுவலக உதவியாளர் 1, இது வத்தலக்குண்டு ஊராட்சி ஒன்றியத்தில். அவங்க கேட்டது 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதே மாதிரி இந்த சீக்வன்ஸ் இதையும் நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இதோட டீட்டெயிலும் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். சேம் அதே தான், அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம், திரும்பி நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம், அதுக்கடுத்து தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியம், அதுக்கடுத்து கீழே அதோட விண்ணப்பத்தோட டீட்டெயில், அதுக்கடுத்து எங்கே இருக்குங்கிற டீட்டெயில். சரிங்களா? இது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்ளிகேஷனும் அந்த டீட்டெயிலும் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். Thanks for வாட்சிங். ஏதாவது